Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நான் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா தோல் சீவிட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 எஜ்லேயும் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி நானும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணியில் ஒரு அலசு அலசிட்டு ஒரு வாணலில் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். அது கூடயேவும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு குவான்டிட்டி எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு. பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு, வெந்துருச்சு. இந்த தண்ணியெலாம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது வந்து தாளிப்புக்காண்டி பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க தோலோடவேவும். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ வந்து நம்ம வேக வச்ச வாழைக்காயெல்லாம் வந்து இப்போ தாளித்து எடுக்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட கடுகு உளுந்து பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் எண்ணெயிலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவுக்கு கலர் சேஞ்சும் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டி வச்சுருக்க பூண்டையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வறுவலுக்கு வந்து பூண்டு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு வேணும்னா இது கூட ஏதாவது ஃப்ளேவருக்கான குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ தேவையான அளவு இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வாழைக்காலையும் உப்பு சேர்த்து தான் வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ இது கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். ஒரு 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 நிமிஷம் வந்து இந்த எண்ணெயிலேயே இது வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்துட்டு வாழைக்காயை வந்து இதில் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ எல்லாமே மசாலா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு 2 மினிட்ஸ் வந்து இந்த மசாலாவில் நல்லா நம்ம கிண்டி விட்டுட்டே இருந்தால் போதும், எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் அவுட் ஆயிரும். சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.